அன்பார்ந்தவர்களே, நமது அழைப்பை ஏற்று இந்த நாளில் நமது மகிழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அருட்சகோதரிகளுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். ரோச்மா நகர் பங்கை சார்ந்த ஒளியக தியானத்தை வழிநடத்தக்கூடிய சகோதரர் அந்தோணிராஜ் அவர்களுக்கு கிராம பொறுப்பாளர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நம நமது மண்ணின் மைந்தர்கள் எல்லாம் நமது புனித அன்னாள் அருட்சகோதரிகள். உண்மையிலே இந்த நேரத்தில் நான் அவர்களை மிகுந்த நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். இந்த திருவிழா தொடங்கிய நாள்களே பொறுப்பேற்று செய்தவர்கள். புதிய நமது பங்கிலே பணியாற்றக்கூடிய பெங்களூரு புனித அன்னாள் அருட்சகோதரிகளுக்கு நம்முடைய நன்றிகளை கரம் தட்டி தெரிவித்துக் கொள்வோம். அவர்கள்
அப்பனா தான் அவனுக்கு உரைக்கும்.
அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே நான் நன்றியோடு பாளர்கள் பங்கு பணியாளர் இல்லாத சூழலிலே நான் வந்தேன். அவர்களிலும் பங்கு கொண்டு நமக்காக ஜெபித்திருக்கக்கூடிய நமது பங்கின் அருகாமை பங்கில் இருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து அருட்தந்தையர்களுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல.